விஜய் இந்த மாதிரி மீட்டிங் நடத்தினார், 40 பேர் சேர்த்துட்டாங்க, மக்கள்லாம் எதிர்க்கிறாங்க, மக்கள்லாம் வேற ஒரு பக்கம், போலீஸ் சரியில்லைன்னு ஒரு பக்கம், இது மாதிரி பல கூட்டமாக இப்போ நம்மளை வர கேட்டாங்க. விஜய் என்னங்க கேள்வி, எந்ததை பற்றி பேசுங்க, எதனா பேசு, நீயும் பேசு. ஒரு மீட்டிங் ஒன்று போட்டாங்களா, அதில் ஒரு 40 பேர் சேர்த்துட்டாங்க, பேசு. சிரிச்சிட்டிங்களா? அழணும். நம்மெல்லாம் மனிதர்களா? 40 பேர் சாவடிக்கிறான் ஒருத்தன். எத்தனை பேரை அவனா சாவச்சான், இவங்களா போய் செத்தாங்களா? இவங்க தான் போய் செத்தாங்க. நான் ஒரு மாநாடு மீட்டிங் போடுறேன் வாங்கன்னு கூப்பிட்றேன், வரவங்களுக்கெல்லாம் சோறு போடணும்னு யார் யோசிக்கணும்? போலீஸ்காரா யோசிக்கணும்? முதலமைச்சரா? யார் யோசிக்கணும்? அப்போ அவர் என்ன சொல்லணும்? என் இஷ்டத்துக்கு எப்போனா மாதிரி பிடிக்கணும், அப்படி தான் வருவேன், நான் நடிகருங்கெல்லாம் இப்படி தான் வருவோம் நாங்கள், நீங்கள் எப்போ வரீங்களோ ஒழுங்கா மரியாதை சோறு கட்டணும் வாங்க, ஒருத்தர் ஒருத்தர் முட்டின்னு சாவர வேலையை வச்சுக்காதீங்கன்னு சொல்லணுமா இல்லையா? ஏன் சொல்லல? யார் யாருக்கோ புத்தி சொல்கிறாரு. நான் கரூருக்கு வந்தால் பிடிங்கிடுவேன், பிடிங்கிடுவேன், மட்டை பிடிங்கிடுவேன்ட்டு. நான் மீட்டிங் வந்தால் நிறைய பேர் வராதீங்கன்னு யார் சொல்லணும்? நிறைய பேர் வந்தால் தான் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. இவங்களும் என்ன பண்ணணும்? நடிகரனை பார்க்குற வேலை வச்சுங்கிறிய, உனக்கு அறிவுக்கு தான் கேட்குறேன். என்ன பிரச்சனை உனக்கு இருக்குது தானே அவனுக்கு இருக்குது. இப்போ அவனுக்கு எதனா வேற எதனா இருக்குது? சார் அவர் 2 வச்சுக்கிறாரு, அவருக்கு உடம்பெல்லாம் கொஞ்சம் தூங்கும், நாங்கள் அதனால போய் பார்க்க போகணும்னு சொன்னேன். உடம்பெல்லாம் அவருக்கு எங்கே பார்த்தாலும் தொங்கின்னு இருக்கும். என்னதான் இவனுக்கு என்னதான் பிரம்மாண்டத்தை பார்த்தானுங்க. தன்னை பார்க்காத ஒரு நாய் எப்படி உணர்த்தனை சிறப்பாக பார்க்குறானுங்க. டேய், உனக்கு கடவுள் என்ன சரியா படைக்கலையா? உன்னை உனக்கு கண்ணு மூஞ்சி வாயெல்லாம் உனக்கு சரியா படைக்கல. இந்த நாய்களை கேட்டாலும் ஏன் இந்த நாய்ங்களுக்கு புரிய மாட்டேங்குது? என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஒரு மனிதனை பார்க்கறதுக்கு நான் ஏன் போராடி போகணும்? அவர் பேசுறாரு, அவர் சிந்திக்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து புகழ் விரும்பிங்க. வலிக்குது, திடீர்னு 40 பேர் செத்துடுறான், வலிக்குது. எதனா ஒரு காரணம் இருக்குதா பாருங்க. வாழ்க்கைக்கு எதனா சாதிச்சுட்டு செத்தான்ட்டு புள்ள பெற்றிருப்பான், அது வாழ்க்கை என்னன்னு தெரிஞ்சிருக்காது, செத்துட்டான். புள்ளையா இருக்குது, 9 குழந்தைங்க, அது ஒன்றும் வளரல, அது ஆனா அவள பெண்ணா அவளை கொண்டாடல, செத்துச்சு. ஒரு 27 பொம்பளைங்க லிஸ்ட்டு சொல்லும்போதெல்லாம் வலிக்குது எனக்கு. நீங்கள் சிரிக்கிறீங்க, எனக்கு வலிச்சுது. இவ்வளோ பேர் செத்துட்டாங்க, அப்படிதானே? அவனா காரணம்? நடிகனா காரணம்? நீ தானே செத்த, ஏன் போன, ஏன் போறீங்க? போற ஒரு சமுதாயத்தை எப்படி நீங்க ஆதரிக்கிறீங்க? இந்த முட்டாள்தனத்தை எப்படி இவனுக்கு ஒத்துக்கிறானுங்க? இவங்கெல்லாம் ஒத்துக்கிறவன் எப்படி அரசியல்வாதியாகிறான்? இதெல்லாம் ஒத்துக்கிற நீ எப்படி மனுஷனாகிறது? இவங்க ஒண்ணு என் குழந்தை கூட விஜய் ரசிகர், அப்பனும் ரசிக்க தெரியாத விஜய் எப்படி ரசிப்பான்? கத்தரும் போது குழந்தைங்களுக்கு கொட்டணும் இல்லை, அவன் நடிச்சிட்டு போறான், துட்டு குத்துட்டு அவன் எதுடா டிவி பார்த்துட்டு அவனுக்கு ஒரு ரசிகர்னு சொல்லிடுறான், அடிக்கணுமா இல்லையா? அப்போ யார் சரியில்லை? இவனு தான் பொம்மையை குத்து சாமி நானு இல்லை, ஜாதியே இல்லை ஜாதினுங்கிறானுங்களே, இவங்களை எப்படி திருத்த முடியும்? முட்டாள் சமூகம் கூட்டம் எப்படி இதே வலிக்குது, எப்படா திருந்துவீங்க நாய்களா? நடிகரை பார்த்தோன்னே ஓட்டு போட்டது யார் தப்பு? அசிங்கமா இல்லை உங்களுக்கு? மானக்கேடா தெரியல? மனுஷன் நம்ம 40 பேரை சாவ வச்சுட்டு உட்காந்துக்கிறோம். இப்போ அவங்கள வர பாராட்டுறதா? இப்போ 20 லட்சம் தரேன், 2 லட்சம் தரேன், 20,000 தரேன்னாக்கா அடுத்த வாட்டி நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவ? 20 லட்சம் வாழ்நாள் எப்படி சம்பாதிப்ப நீ? நான் ரிட்டையர்ட் ஆனேன், எனக்கு மொத்தமே 17 லட்சம் தான் வந்தது. 20 லட்சம் செத்தா வந்திருக்கோம்னா என் பொண்டாட்டி என்ன பண்ணுவா? கூட்டத்துக்கு போன்னு சொல்ல மாட்டாளா? என்ன சொல்லுவா? கூட்டத்துக்கு போக சொல்ல மாட்டேயா? 20 லட்சம் வருமா வராதா? இந்த மாதிரி எவனுமே பேச மாட்டேன்றாயா. ஒருத்தன் கூட அப்படி சொல்ல நியூஸ். மக்கள் மடத்தனமா ஆயிட்டு இருக்கிறோம். அது மாதிரி கூட்டம் வந்தாரு, நடிகர் வந்தாரு, அவரை பார்க்கறது ஆர்வத்துல எல்லாம் வந்துட்டாங்க. என்னடா அப்படி தொங்குதான் அவன் மேல? அந்த காலத்துல இந்த காலத்து வரைக்கும் நடிகர் வந்தா போய் பார்த்துட்டு ஒரு வேலையை வச்சுக்கிறீங்களா? அறிவு இருக்காதா உங்களுக்கு? திருந்த மாட்டீங்களா? இது யாருன்னா பேசவும் மாட்டீங்களா? நீங்க இப்படி பேசி ஒருத்தனும் திருத்த மாட்டீங்களா? அப்ப எல்லாம் சாகணும் அப்படிதானா உங்களுக்கு? அந்த நாய் வீட்டில் உட்காந்து பேச வேண்டியது தானே. இவனுங்க ஏன் போலீஸ்காரனுங்களாம் அவனுக்கு அதிகாரம் வர தரானுங்க? டேய், நாங்கள் 500 பேர் தாங்கிறோம், 100 பேருக்கு 6 போலீஸ்க்கிறான், எப்படி மடங்க முடியும்? போலீஸ்காரன்னா அவன் கொம்பை வச்சுங்கிறான், மதிக்கிறீங்களா என்ன? போலீஸ்காரனை மதிக்கிறீங்களா இல்லை? அவனையும் லஞ்சம் மாமா மாமான்ல கூப்பிட்டுங்கிறீங்க. கஷ்டம் வந்தால் மட்டும்தான் போலீஸ்காரன்றீங்க. பணத்தை தூக்கின்னு போகிறதும் போய் மார்ச்சரியில் போய் நின்றுட்டு இல்லை எஃப்ஐஆர் போட்டு எழுதுறதும் இதான் வேலையை வச்சுங்கிறான் போலீஸ்காரன். போலீஸ்காரன் மனுஷன் இல்லையா? நம்ம ஆள் இல்லையா அவன்? நம்ம அண்ணன் தம்பி தானே அவன். போலீஸ்காரன் ஆகாயத்து இருந்தா குச்சா ஒன்று போலீஸ் துறை சரியில்லை, காவல்துறை சரியில்லைன்றீங்க. முதலமைச்சர் எல்லாத்துக்கும் வந்து பார்த்துட்டு இருப்பாரா? இப்போதான் உங்களுக்கு யூடியூப், ஃபேஸ்புக்கு எல்லாம் கருமம் வந்துச்சு தானே. வீட்டில் உட்காந்து பேசுங்களாடா புறம்போக்கு. இல்லை ரோட்டுக்கு வந்து ஏன் போறீங்க? இந்த இவனுங்களும் அவனுங்களும் திருந்த மாட்டாங்க. அவனுக்கு சொகுசு, அவனுக்கு ஒரு 10,000 பேர் போலீஸ் காவல் இருக்குது, அவனுக்கு ஸ்பெஷல் போலீஸ் வச்சுக்கிறாங்க, அவனை பாதுகாப்பு இருக்குது, அவன் பாதுகாப்புக்கு அவசரம் போட்டுன்னு வந்துடுவான். நீ எப்படா போன? நீ ஏன் போன? நடு ரோட்டில் போய் ஒருத்தனை பார்க்கறது ஏன் போன? உனக்கு வெக்கமா இல்லை உனக்கு? ஏன்டா இதையே பார்க்க முடியாது? நீ நாட்டை எப்படி நல்லது செய்ய வருவே? நீ நல்லது செய்கிற தான் செய்வானா? சோமான சினிமா பார்த்துட்டு என் புள்ள ரசிகர்னு ஒரு பெருமையை வர ஒருத்தனுக்கு மானங்கெட்ட பழப்பு இதெல்லாம். ஒருத்தி சொல்லவே சொல்கிற, எனக்கு விஜய் தான் பிடிக்கும், எங்கள் வீட்டுக்காரரு கூட பிடிக்காது. இதெல்லாம் மானங்கெட்ட பழப்பு இல்லையா? அதெல்லாம் என்ன பிரச்சனை? 40 பேர் எழுந்துட்டுமே வந்துருவானா திருப்பி? உன் உயிர் போனால் திரும்பி வருமாயா? புரியல. அப்போ முட்டாளுங்கிற உலகத்தில் நான் என்ன பேச முடியும்? நான் எவ்வளோ காட்டு கற்று கத்துறேன், அசிங்கம் சொல்லி உள்ளே போய் வைக்கிறாங்களே தவிர எவனை புரிஞ்சுக்கிறாங்களா என்ன? எவனோ ஒருத்தன் நாய் வந்துட்டான்னா அன்னைக்கு வேலை வெட்டி இல்லை, கூத்த ஆடினாங்க, கூத்த பார்க்கறதுக்கு அப்புறம் நைட்டில் போய் ஆடினானுங்க. அந்த நாயையும் சனிக்கிழமை பார்த்து வச்சுக்குது எதுக்கு?
டைமை மெயின்டைன் பண்ணாத ஒருத்தன் நான் வந்து நீ வர்றடான்னு போன உனக்கு வக்கு இல்லை உனக்கு. ஏதோ பேசுனாலும் யூடியூப்ல பேசுகிறேன் நான் கேட்டுக்கிறேன்னு சொல்ல வேண்டியது தானே. நான் நான்சென்ஸ். உனக்கு அறிவு இல்லை உனக்கு. அப்போ சாவறதுக்கு என்ன பண்ணணும் நீங்கள் இனிமே போட்டு? இன்னொரு வாட்டி யாருன்னா மீட்டிங் போட்டால் உஷாராக இருங்க. கடலில் கடல்னு ஓடி போய் நீங்கள் செத்துருங்க, குடும்பம் பழிக்கும். விஜய் பற்றி நம்ம பேச முடியுமா? அவர் உன்னதமான மனிதர். அவருக்கு ஒரு இசட் பிரிவு, எக்ஸ் பிரிவு, என்ன பிரிவியா ஏதோ ஒரு பிரிவு போலீஸ் பாதுகாப்பு இருக்குது. அவர் போலீஸ்காரங்களுக்கு நன்றி சொல்றார், போலீஸ் காவலர்களுக்கு நன்றி. யாரை அவமானப்படுத்துறாரு? யாரையா? போலீஸ் யாருக்கிட்ட இருந்து காப்பாத்துனாங்க உன்னை? உனக்கு வெக்கமா இல்லையா? உனக்கு காது கேட்கலையாடா உனக்கு? டேய் காது கேட்கல உனக்கு அவன் என்ன சொல்றான்? போலீஸ் என்னை யாருக்கிட்ட இருந்து பாதுகாத்துது? மிருகம் கிட்ட இருந்தா பாதுகாத்துது? ஆடு மாடு கோழி குதிரை மாதிரி போய் சிக்கிக்கின்னு அங்கே போய் நிற்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லை? இதை விட ஒரு அவமானம் வேணுமா? 40 பேர் செத்தான் மறக்கக்கூடாது நீ வாழ்நாள்ல. செத்து போறீங்க, கூட்டமாக போறீங்க, ஏன் போவீங்க? மீட்டிங் ஏன் போவீங்க? கூட்டத்துக்கு ஏன் போவீங்க? மற்ற விஷயத்தெல்லாம் பார்க்குறீங்க தானே யூடியூப்ல. பேச எப்போனா பார்த்துக்கலாம் தானே, அழிக்க முடியாது இல்லை. அதிகாரப்பூர்வமான தகவல். அப்புறமா ட்விட்டரில் போய் என் மனசு ஒலிக்குது பிடுங்குதுன்ட்டு ட்விட்டரில் போய் போடுற. இப்போ அதுக்கு பேர் மாற்றிட்டானுங்க, என்ன இது? எஸ் தளத்தில் போய் பேசுகிற. அது எஸ் தளத்தில் போங்கன்னா அதை போய் பார்க்கறது 1 கோடி பேர் இருக்கிறானுங்க. ஏன்னா அறிவு வந்து பண்ணுறானுங்களா? இவர் மனசு வலிக்கு தான் என்ன பண்ணுறதுனே தெரியலையா. 20 லட்சம் குத்துனுங்கிறாராம். ஏன்டா 20 லட்சம் குத்த? நீ யூடியூப்ல போய் பேசி எல்லாரும் பாருங்கன்னு சொல்ல வேண்டியது தானேன்னு கேட்குறேன் நான். சொல்லக்கூடாதான்னு கேட்குறேன். அதுதானே வச்சுக்கிறாங்க யூடியூப். ஆனால் நீயே ஒரு என்ன பண்ணலாம், ஒரு சேனலை நீ ஒரு சினிமா நிச்சயம் 3 மணி நேரம் போட்டு எல்லாரையும் ஷேர் பண்ண சொல்லு உன் ரசிகர்கிட்ட சொல்லி. ஏன் அவன் எங்களெல்லாம் வர சொல்கிற? ஏன் வெயில காய வைக்கிற? உனக்கும் அறிவு இல்லை, அவனுக்கும் அறிவு இல்லை. அவன் சிந்திக்க மாட்டான். ஏன்? அவன் ஆடம்பர பிரியன். அவனுக்கு 10 பேர் அவனை பைத்தியமாய் சாகணும்னு நினைக்கிறானுங்க.